எல்லாருக்கும் வணக்கம் மக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை இந்த மாதிரி திண்டுக்கல்ல உங்களை எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம். இன்னைக்கு நான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து கைத்தட்டல் கொடுத்துட்டு இவங்க எல்லாம் பாராட்டணுன்றதுக்காக மட்டுமல்ல, என்னுடைய மக்களை நான் நேரில் சந்திக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இங்கிருந்து கிளம்பணும்னு இருந்த ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த மதுரை எக்ஸ்பிரஸ் நடத்தும் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து கேள்விப்பட்டேன். ஏதோ டிக்கெட் ஷோ நடத்துறாங்க, காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும்னு சொன்னாங்க. அது பார்த்து எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆனா என்னையா பெரிய காசு காசு காசு, எதுக்குயா காசு வாங்கி டிக்கெட் எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுத்துட்டு போ. வந்த அத்தனை பேரும் ஃப்ரீ, இலவசமா வந்து பார்த்துட்டு கலைஞர்களை பார்த்துட்டு போங்க. அவ்வளவு மனுஷ வாழ்க்கைலாம் ஒண்ணும் கிடையாது. இன்னொருத்தருக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, இல்லைன்னு வந்து யாராவது நின்னாங்கன்னா உங்களால முடிஞ்சது அவ்வளவு. ஆறடி பள்ளத்துல உங்களை கீழே குழியில இறங்கும் போது அரணாங்கிற அறத்துக்கு தான் உள்ள போற. என்னத்தையும் பெரிய காசு, என்ன போய் ஜிலேபி காசு என்னத்த சொல்லு. நான் நினைச்சிருந்தா படத்துல நடிச்சு கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கலாம், ஏன் சம்பாதிக்கல? எனக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லை. மனிதாபிமானம் இருக்கணும், மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், அவ்வளவுதான். அனுபவம் சொல்றேன். நீங்களும் எல்லாரும் மக்களுக்கு எல்லாரும் நல்லது செய்ய இருக்கிற வரைக்கும் நல்லா நல்லா சந்தோஷமா வாங்க, அவ்வளவுதான் சொல்லி நானும் இங்கிருந்து கவனத்துட்டு வர நன்றி.
Thank you thank you sir, thank you so much sir. இன்னொரு விஷயம் ஒண்ணே ஒண்ணு, போன மாசம் தான் திண்டுக்கல்ல ஒரு ஷோ பண்ணாங்க. ராஜவேலு ஒரு ஃப்ரீ ஷோ பண்ணாங்க. டிக்கெட்லாம் எதுவுமே கிடையாது. இது டிக்கெட் ஷோவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், இதோட ஃபண்ட் எல்லாமே தெரியும் நம்ம எதுக்காக பண்றோம் அப்படின்ட்டு.
ஆமா,
வயநாடுக்காக நம்ம எல்லாருமே பண்றோம். இது எல்லாருமே நீங்க வந்திருக்க எல்லாருமே ஒரு பார்ட், ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இதுக்காகவே நம்ம எல்லாருமே இதுல ஒரு பார்ட்டா இருக்கும்.
எஸ்,
அதுக்காக தான் டிக்கெட் ஷோ இது.
உண்மையா நான் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பனோ அதுதான் ரஃபீக் அவர்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து டிக்கெட்ஸ் நடத்தி வயநாட்டுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவர் கொடுக்குறாரு. அதுக்கு உண்மையாவே அந்த மனுஷன் உண்மையா நல்லா இருக்கணும், குடும்பத்தும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் வேண்டுகிறேன். சரியா?
Thank you thank you thank you thank you so much.
நன்றி மக்கள். Okay, super, right.
லாஸ்டா ஒரு வாய்ஸ்.